Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஏகப்பட்ட உலக செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று, America venezuela நாட்டில் இருக்கக்கூடிய Nicholas maduro கடத்திட்டு போனாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஏகப்பட்ட அப்டேட்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மெரியா கொரினா அப்படின்ற இந்த லேடி தான் நோபல் பீஸ் பிரைஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா வெற்றி பெற்றிருந்தாங்க. அவங்க இந்த venezuela நாட்டை சேர்ந்தவங்க தான். அவங்கள குறித்தான ஒரு சுவாரஸ்யமான தகவலையும், iran ல இந்த போராட்டம் அப்படின்றது பெருசாயிட்டே போயிட்டு இருக்கு, நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. America venezuela நாங்கள் நடவடிக்கை எடுத்த மாதிரி இந்த அயோத்தலா மேலே நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு ட்ரம்ப் அவங்க சொல்ற அளவுக்கு போயிருக்கு. அறுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்டவங்க பார்த்தீங்கன்னா கடந்த பதினஞ்சு நாளில் மட்டும் இந்த போராட்டங்களில் இறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Green land அப்படின்னு ஒரு டெரிட்டரி இருக்கு, அது denmark கண்ட்ரோல் பண்றாங்க. அந்த டெரிட்டரியை america எங்களுக்கு வேணும் அப்படின்ற ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. அது தொடர்பாக பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் russia ukrain போர் இன்னும் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா russia ukrain மேலே நூறுக்கும் மேற்பட்ட ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை போட்டு தாக்கியிருக்காங்க. இது என்ன அப்படின்றத குறித்து தான் அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
திராவிட மாயை திரு சுப்பு அவர்கள் எழுதிய பல்வேறு புத்தகங்கள் சென்னை புத்தக காட்சி ஒய் எம் சி ஏ மைதானத்தில் விஜயபாரதம் ஸ்டால் எஃப் பிப்டி போரில் விற்பனைக்குள்ளது. ஆர்வமுள்ள பொதுமக்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Nicholas maduro அவங்க போதைப் பொருள்லாம் கடத்துறாங்க. அதாவது venezuela நாட்டில் க்ரூட் ஆயிலாம் ஏற்றுமதி பண்ணி அதை எக்ஸ்போர்ட் பண்ணி china க்கு தான் மோஸ்ட்டாக எக்ஸ்போ எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க china க்கு இந்த எக்ஸ்போர்ட் பண்ணுற காசை வச்சு நிறைய ட்ரக்ஸ் செஞ்சு, அதாவது நிறைய மெத்து இந்த மாதிரி ட்ரக்ஸ்லாம் செஞ்சு அதை mexico வழியாக america க்குள்ளே கடத்துறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் வச்சு அவங்க நாட்டுக்குள்ளேயே போயிட்டு Nicholas மதுரோவையும் அவங்களோட ஒய்ஃபையும் கடத்திட்டு வந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடத்திட்டு வந்து இங்கே america வில் இருக்கக்கூடிய கோர்ட்டில் அவங்கள ஒப்படைச்சு இந்த கேஸ் அப்படின்றது போயிட்டு இருக்கு. இப்போ america வில் இருக்கக்கூடிய ஒரு ஜெயிலில் இருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, Nicholas maduro அவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து அவங்க அந்த நாட்டில் பிரசிடென்ட்டாக இருக்காங்க. அவர் அந்த நாட்டில் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய க்ரூட் ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி china க்கு நிறைய க்ரூட் ஆயில் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு. அவங்க அந்த க்ரூட் ஆயிலை நிறைய எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி china க்கு அனுப்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த க்ரூட் ஆயிலோட விலை அதிகபட்சமாக கம்மியாயிட்டே வந்துட்டு இருக்கு. இந்த america வோட க்ரூட் ஆயில் டிமாண்ட் பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு. america எப்பயுமே இவனுக்கு ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு நாட்டில் க்ரூட் ஆயில் இருக்கு அப்படின்னா அங்கே america வந்து நிற்பாங்க அப்படின்ற ஒரு பழமொழி ஒன்று இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இந்த க்ரூட் ஆயிலை ரொம்ப நாளாக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. america அப்பப்போ இந்த வார்னிங் அப்படின்றத கொடுத்துட்டு வந்துட்டே இருக்காங்க. ஒரு சர்வாதிகார ஆட்சி தான் venezuela அப்படின்ற நாட்டில் போயிட்டு இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, மெரியா கொரினோ அப்படின்ற இந்த லேடிக்கு தான் போன வருஷம் நோபல் பீஸ் பிரைஸ் கொடுத்திருந்தாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல Bolivarian revolutionary movement two hundred அப்படின்னு ஒரு மூவ்மெண்ட் ஒன்று போயிட்டு இருந்தது. அந்த மூவ்மெண்ட்டை நடத்தினவர் ஹிகோ சவேஸ் அப்படின்ற அவர் நைன்டீன் நைன்டி ஃபோர்ல இருந்து நடத்திட்டு இருந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள்லாம் செய்யறாரு. மக்களுடைய வாக்குகள்லாம் கவர்ந்து நைன்டீன் நைன்டி எயிட்ல venezuela நாட்டோடைய தலைவராகிறாரு. தலைவராயிட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஆட்சி அமைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு லெஃப்ட் கவர்மெண்ட், இப்படிலாம் கூட ஒரு லெஃப்ட் கவர்மெண்ட் இருக்குமா, கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் இருக்குமா அப்படின்ற அளவுக்கு ஒரு வேக்க வச்சுட்டு இருந்தார். ஆனால் அந்த நாட்டோட எக்கனாமி அப்படின்றது கம்மியாயிட்டே தான் வந்துட்டு இருந்திருக்கு. ஆனால் அந்த நாட்டோட மக்கள் பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப நல்லவர், இவர் தான் நம்ம நாட்டோட நிரந்தர தலைவராக இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஏழுல யாரோட கண்டுபிடிச்சோ தெரியல, பிஎஸ்யூ அப்படின்ற ஒரு மூவ்மெண்ட் ஒன்று பண்றாங்க. இருக்கக்கூடிய நிறைய இடதுசாரி கட்சிகளை அவரோட கட்சிக்குள்ள இணைச்சி ஒரு மூவ்மெண்ட் ஒன்று பண்றாங்க ரெண்டாயிரத்தி ஏழுல. அதுக்கப்புறம் அவர் ஒரு சர்வாதிகாரி ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மக்கள்லாம் இவர் தான்ப்பா நமக்கு நிரந்தர தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்த இந்த மக்களே பார்த்தீங்கன்னா என்ன இவர் இதை இந்த அளவுக்கு மோசமாக போயிட்டார் அப்படின்ற அளவுக்கு இந்த ஆட்சியை மோசமாக கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இருந்திருக்காரு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ஒரு அரசியல் மூவ்மெண்ட்டை நடத்திட்டு வந்திருக்காங்க. இந்த மெரியா கொரினோ அப்படின்ற லேடி நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல இந்த சர்வாதிகாரி ஆட்சியை அங்கே தொடங்குது venezuela அப்படின்ற நாட்டில். அதுக்கு எதிராக இந்த மெரியானா அப்படின்றவங்க போராட ஆரம்பிக்கிறாங்க. போராட ஆரம்பிச்சு ஏகப்பட்ட கைதுகள் அந்த மெரியானா மேல அந்த அரசாங்கம் தொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் கூட அஞ்சாம போராட்டத்தை தொடர்ந்துட்டு வந்துட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் போட்டி போட்டு ஒரு எம்பியாவும் தேர்ந்தெடுத்து அந்த நாட்டோட நாடாளுமன்றத்துக்கு போறாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவங்க மேல இந்த கைது நடவடிக்கை அப்படின்றது பெருசா தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்ன வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னா அங்கே venezuela நாட்டிலேயே அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லி தெரியாது. அந்த தலைமறைவாக இருந்துட்டே இருக்காங்க. அவங்க என்ன ஒரு கருத்தை சொன்னாலும் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில அது ஒரு பெரிய பேசு பொருளாகும். இந்த காலகட்டத்தில் தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல Nicholas maduro அப்படின்றவங்க இந்த ஒரு சர்வாதிகார ஆட்சியை தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் வெற்றி பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் ஒன்று நடக்குது. அதுல மெரியானா போட்டியிடுவாங்க, அவங்க தான் பிரதமர் ஆவாங்க அப்படின்ற ஒரு தகவல்லாம் வந்துச்சு. ஒரு போட்டியிடக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்தை உருவாக்கி அவங்க போட்டியிட முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்த செஞ்சாங்க Nicholas maduro அவங்க. ஒரு சர்வாதிகாரி ஆட்சியை தான் Nicholas maduro அவங்க venezuela அப்படின்ற நாட்டில் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அரசாங்கம் வெளியிடக்கூடிய செய்தி மட்டும் தான் வெளியிடுவாங்க. ஒரு ஓப்பனா இருக்கக்கூடிய நார்த் கொரியா மாதிரி தான் venezuela அப்படின்ற நாடு இருக்கு. அவங்க எவ்வளவுதான் ஒரு அடக்குமுறைகள் அவங்க மேல ஏவி விட்டாலும் அமைதிக்கு எதிரான அந்த போராட்டத்தை தொடர்ந்துட்டே இருக்காங்க, அமைதியான வழியிலே தொடர்ந்துட்டே இருக்காங்க. அப்படின்றதுனால தான் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவங்களுக்கு இந்த நோபல் பிரைஸ் அப்படின்றத கொடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம சொல்றது கொஞ்சமாக சொல்றோம், ஆனால் அவங்களுக்கு தினம் தினம் என்னென்ன நெருக்கடிகள் வருது அப்படின்றது அந்த நாட்டில் இருந்து பார்த்தா தான் தெரியும். இதன் தொடர்ச்சியாக தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல Nicholas maduro அவங்க மீண்டும் தலைவரானதுக்கப்புறம் இந்த venezuela நாட்டுக்கு நிறைய கட்டுப்பாடுகளை விதிக்க ஆரம்பிக்கிறாங்க. Nicholas maduro அவங்களுக்கு அப்பப்போ இந்த வார்னிங்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. நீங்களே உங்க நாட்டில் இருந்து ஓடி போயிடுங்க, நாங்களே உங்களுக்கு சேஃபான பேசேஜை உருவாக்கி தரோம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியுமே இந்த Nicholas maduro அவங்க நான் இந்த நாட்டில் தான் இருப்பேன், நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அமெரிக்காவுடைய க்ரூட் ஆயில் மார்க்கெட்டுக்கே ஒரு டேமேஜ் ஆகுது venezuela நாட்டில். venezuela நாட்டில் தான் இருக்கிறதுலே அதிகமான கச்சா எண்ணெய் இந்த உலகத்திலே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதனால venezuela நாட்டில் இருந்து க்ரூட் ஆயில் வெளியே போக ஆரம்பிச்சதுன்னா நம்மளோட மார்க்கெட்டுக்கு அடிபட ஆரம்பிக்கும். அதுவும் இல்லாமல் china க்கு கிட்டத்தட்ட ஒரு கம்மியான விலையில கொடுக்குறாங்க குளோபல் ரேட்டோட அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததுனால ட்ரம்ப் அவங்க இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் தள்ளப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு கூட சொல்லி சொல்லலாம். இதுதான் அங்கே venezuela நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல். அது மட்டும் இல்லாமல் மெரியானா அப்படின்ற லேடியோட போராட்ட செய்தியும் இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் iran ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ள ஒரு பெண்மணி பப்ளிக்ல ஹிஜாப் போடாம வந்திருக்காங்க, பர்கா போடாம வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுக்காக ஒரு பெண் போலீஸ் அவங்கள கைது செஞ்சுட்டு போயிட்டு சிறையில் ஒரு சித்திரவதை பண்றாங்க. பண்ணதெல்லாம் அவங்க இறக்குறாங்க. உலகம் முழுக்கவே இஸ்லாமிய நாடுகள்ல இந்த போராட்டம் அப்படின்றது அந்த ஒரு கல்ச்சருக்கு இருக்கும் பார்த்தீங்களா, இஸ்லாமிய நாடுகளில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த கல்ச்சருக்கு எதிராக இந்த போராட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் iran லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிராக போராட ஆரம்பிக்கிறாங்க. அப்பயே இந்த அயத்துல்லான்னு இருக்கக்கூடிய இந்த சுப்ரீம் லீடருக்கு எதிரான இந்த மனநிலை அப்படின்றது இந்த மக்கள் மத்தியில பெருசாவே ஆக ஆரம்பிக்குது. இதனால ஏற்கனவே இந்த சுப்ரீம் லீடருக்கு எதிரான அந்த மனநிலை ஜாஸ்தியா இருக்கிறதுனால போன மாதம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் அப்படின்றது ரொம்ப பயங்கரமாக ஏறுது. இப்போ மக்களாகி அவங்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி ஒரு பத்தொம்பதுலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து வச்சுக்கோங்களேன், ஒரு உங்ககிட்ட ஐநூறுரூவா வந்துட்டு இருக்கு, ஒரு மாதத்துக்கு வருமானம் ஐநூறுரூவா வந்துட்டு இருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றம்பது ரூபா, ஒரு பத்து பர்சன்ட் தான் உங்களுக்கு வருமானம் வரதே ஏறி இருக்கு. பட் ஆனால் நீங்கள் கட்டிட்டு இருந்த சொத்து வரி ஏறுது, நீங்கள் வாங்கிட்டு இருக்க காய்கறிகளோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறு மடங்கு முந்நூறு மடங்கு ஏறுச்சு அப்படின்னா உங்களோட வருமானம் அப்படின்றது பத்து பர்சன்ட் தான் ஏறி இருக்கும். ஆனால் இந்த அத்தியாவசிய விலை, இந்த மாதிரி வரி, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஏறி இருக்கும். அப்போ மக்களாகி உங்களால் சமாளிக்க முடியாது, அதுதான் பணவீக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த மூணு மாசமா இந்த ஈரானில் பெரிய அளவில் பணவீக்கம் அப்படின்றது ரொம்ப பெருசாகுது. ஸோ மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அயத்துல்லா கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராட ஆரம்பிக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டுகள் முன் வைக்கிறாங்கன்னா, நீங்கள் உள்நாட்டில் மக்களுடைய நலன்களை முன் வச்சு அரசியல் செய்யாமல் geo politics, அதாவது வெளிநாட்டு அரசியலாக தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மூணு மாசம் israel உக்கு எதிரான அந்த போராட்டத்தில் குதிக்கிறாங்க. iran அரசாங்கத்துக்கு ஏகப்பட்ட லாஸ்கள் வருது. அந்த லாஸ் என்ன அவங்களால சரிப்படுத்த முடியாமல் இருக்கு. எல்லாமே iran சுப்ரீம் லீடர் அயத்துல்லா அவங்களுக்கு எதிராக வர இந்த மாதிரி போராட்டங்களும் வருது. ஏகப்பட்ட வன்முறைகளை இந்த போராட்டக்காரர்கள் மேலே ஏவி விடுறாங்க. அந்த அயத்துல்லா கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஏவி விடுறாங்க. அறுபத்தி ரெண்டு பேர் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்தில் இறந்துருக்காங்க. இப்போ donald trump அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஈரான்ல போராடுற மக்களுக்கு நீங்க சேஃபான ஒரு பேசேஜை உருவாக்கி கொடுக்கணும், அவங்க பாட்டில் பீஸாக போராடணும், அவங்களுக்கு எதிராக நீங்கள் அந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நான் venezuela நாட்டில் என்ன நடவடிக்கை எடுத்தனோ அதை நான் எங்கேயும் எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த ட்ரம்ப் அவங்க சொல்லியிருக்கிறதுனால இது ஒரு சர்வதேச அரசியலாக போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் america ஈரான்ல இப்போ என்ன பண்ண போறாங்க, ஈரான்ல இந்த போராட்டம் அப்படின்றது எப்போ வாபஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போக போக தான் தெரியும். America china பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவங்களோட நிலப்பரப்பை அதிகப்படுத்திட்டே இருக்கணும், அவங்களோட சர்வதேச பவரை அதிகப்படுத்திட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எப்பயுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா USA ல இருந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த Green land, அது ஒரு டெரிட்டரியாக இருக்குது. அது முழுக்க முழுக்க denmark அப்படின்ற இந்த நாடு தான் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து நாங்கள் இந்த Green land இல் வாங்க போகிறோம். canada கூட பார்த்தீங்கன்னா இப்போ யூஎஸ்ல ஐம்பது மாநிலங்கள் இருக்குது. அதே மாதிரி canada வை நாங்கள் ஐம்பத்தோராவது மாநிலமாக சேர்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் ஆரம்பத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அது கை கொடுக்கல. இப்போ ஐம்பத்தோராவது மாநிலமாக நாங்கள் Green land இல் சேர்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னா, East pakistan West pakistan அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுகளுக்கும் கனெக்டிவிட்டியே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருந்தது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் அந்த விஷயமும் பார்க்கப்படுது. ஆனால் என்ன ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னா, ட்ரம்ப் அவங்களுக்கு இந்த Europe ரீஜனில் இருக்கக்கூடிய இந்த கடலில் ஒரு ஆதிக்கம் கிடைக்கும். அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் மக்கள் கிட்ட தான் அந்த Green land அப்படின்ற அந்த ரீஜனில் இருக்காங்க. எண்பது சதவீதம் அந்த நிலப்பரப்பு முழுக்க முழுக்க ஐஸால் நிரப்பப்பட்டிருக்கு. அதனால அங்கே ஏதோ கனிம வளமோ அந்த மாதிரி ஏதோ விஷயங்கள் க்ரூட் ஆயில் இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் கிடையாது. ஆனால் ஒரு இன்டர்நேஷனலாக ஒரு பவர் ஒன்று யூஎஸ்க்கு கிடைக்கும். யூஎஸோட பவர் பார்த்தீங்கன்னா யூஎஸ்க்கு எதிரான அந்த பயம் அப்படின்றது கம்மியாயிட்டே வந்துட்டு இருக்கு. இப்போ யூஎஸோட பவர் அதிகப்படுத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக ட்ரம்ப் அவங்க இந்த மாதிரி விஷயத்தை முன்னெடுத்து வந்துட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் denmark கை சேர்ந்த அதிகாரிகளும் USA சேர்ந்த அதிகாரிகளும் இதை தொடர்பாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதா ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. உக்ரைனோட பிரசிடென்ட் யூஎஸ்க்குலாம் போயிட்டு வந்து இப்போ சமீபத்தில் யூஎஸ்க்குலாம் போயிட்டு வந்தாரு, UK க்கெலாம் போயிட்டு வந்து இந்த ரஷ்யா ukrain போரை நாங்கள் சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்ற அந்த நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. தினம் தினம் ஏதோ ஒரு பீஸ் டாக், தினம் தினம் ஏதோ ஒரு மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உக்ரைனோட அதிபர் அவர் சுத்திட்டே தான் இருக்கார், உலக நாடுகள் முழுக்க சுத்திட்டே தான் இருக்காரு. இந்த விஷயங்களை நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ பீஸ் டாக் அப்படின்றது ரொம்ப சுலபமாக முடிய போது அமெரிக்காவோட பீஸ் பிளானை நாங்கள் தொண்ணூறு சதவீதம் ஃபாலோ பண்ணிட்டோம், ஒரு பத்து சதவீதம் மட்டும் தான் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி வேலையில தான் பார்த்தீங்கன்னா ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, நூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ukrain மேலே போட்டு தாக்கியிருக்காங்க. அதில் நாலுக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்துருக்காங்க அப்படின்ற தகவல் ஒன்று வந்திருக்கு. இதில் ஏகப்பட்ட சேதம் உக்ரைனுக்கு ஆயிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. இது எல்லா விஷயத்தையும் கேட்கவும் வந்து உலகத்தில் ஏகப்பட்ட இடத்துல பிரச்சனை அப்படின்றது போயிட்டு இருக்கு. வடிவேல் சொல்ற ஒரு விஷயம் தான் ஞாபகம் வருது. ஒன்று நிச்சயம்டா, உங்களுக்கு மத்தியில் வாழ்றதே ஒரு போராட்டம் தான்டா அப்படின்ற மாதிரி தான் வடிவேல் சொல்றதா ஞாபகம் வருது. ஸோ மக்களாகி நீங்கள் இந்த பிரச்சனைகளை குறித்து உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பை.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.